நான் இந்த அளவுக்கு உட்கார்ந்து அழுவேன்னு நான் நினைச்சே பார்த்ததில்ல. எல்லா விஷயத்துக்கும் ஸ்ட்ராங்கா முடிவெடுக்கக்கூடிய நானே இப்ப அழுதுகிட்டு இருக்கேன். எத்தனை வருஷம் போராட்டத்துக்கு பிறகு இந்த ஸ்கூட்டி எனக்கு கிடைச்சிச்சு. அத கையில வாங்கும் போது எவ்வளவு சந்தோஷப்பட்டு வாங்கினேன். எதையோ சாதிச்ச மாதிரி இருந்துச்சு. இப்படி சுக்கு நூறா அது உடையும் போது என் மனசு தாங்க மாட்டேக்கே. என்ன பண்ணுவேன் கடவுளே?
என்னக்கா அடுக்கலை இவ்வளவு நீட்டா இருக்குது? பிள்ளைகளுக்கு ஒண்ணும் செஞ்சு கொடுக்கலையேக்கா. சுவார் பொங்குனீல? உடம்பு சரியில்லை உமா, படுத்தே தான் கிடந்தேன். தொட்டு பாரு எப்படி காய்ச்சல் அடிக்குதுன்னு. ஆமா, என்ன சுடுதுக்க? மாத்திரை போட்டியில? ஆ போட்டேமா. சந்தியா தான் காலையில சுவார் பொங்குன பாத்துக்க. இந்த பத்தியா, இது சுவாரு. ஆரே, இந்த மேல இருக்க சட்டியில உருளைக்கிழங்கு பொரிச்சிருக்கா, அடியில ரசம் இருக்குது. இந்த வாழையில சின்ன பொண்ணு ரெண்டு இட்லி கொண்டு வந்தா பாத்துக்க. இனி மத்தியானத்துக்கு அதுதான் சாப்பிடணும். சின்ன பொண்ணுக்கு முதல்ல தெரியுமா காப்போ? ஆமா உமா, வர்க்கீஸ் காலையில வந்தானே, அவன்கிட்ட சந்தியா சொல்லிருப்பா போல. உடனே வீட்ல போய் சொல்லிருக்கா. அந்தால சின்ன பொண்ணு வந்தா, என்னைய தான் பார்க்க வந்தா. அந்த லாவிய மைனி காடு கொண்டு வரேன்னு சொன்னாப்ல, அந்தால இங்க இருக்கா. அதுக்குள்ள இந்த கோம்பவை இப்படி பண்ணி விட்டக்க. அதான் வருத்தமா இருக்கு பாத்துக்க. என்னைய பார்க்க வந்த இடத்துல இப்படி நடக்கணும். வசந்திய பார்த்தா நானும் ரெண்டு ஏச்சு கொடுக்கலாம் தான் இருக்கேன். ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லக்க. தப்பு பண்ணிட்டு எந்திரிச்சு ஓடியதை பார்க்காண்டாமா. இவ அந்த ஸ்கூட்டியை எடுத்துட்டு வர வரைக்கும் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே படுத்து கிடந்துச்சு. உடனே அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஓடுது. ரெண்டு அடி போட்டிருக்க கூடாதா நீ? என்னக்கா செய்ய, அக்காளா போயிட்டா. ஏதாவது ஒண்ணு பண்ணி எங்க வீட்டுக்காரர்களுக்கு மட்டும் தெரியணும். மரியா மைனி என்னத்துக்கு அடிச்சான்னு வந்துருவாரு அந்தால. அதுவும் சரிதான், குடும்பத்துக்குள்ள மாதிரி குழப்பம் வந்துரும்ல. சரி, சின்ன பொண்ணு அங்க அழுதுட்டுலாம் இருக்கா. இந்த ஜூஸை கொடுத்து கொஞ்சம் சமாதானப்படுத்து. ரெண்டு கப்பு தாரேன், நீயும் போய் குடி ஊத்தி. கொஞ்சம் நின்னுக்க, டம்ளர் எடுத்துட்டு. ஜூஸ் எல்லாம் ஃபர்ஸ்டே வாங்கி வச்சில்லக்க? இப்பதான் வாங்கி வச்சேன் டி. சின்ன பொண்ணு தான் கடைக்கு அனுப்பி, மைனி வாரம்னு சொன்னோன்னு ஒரு ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வா, 1 லிட்டர் அனுப்பி விட்டேன். வாங்கி கொண்டு வச்சிருந்தா நாங்க ஹால்ல படுத்து கிடக்கேன்னு படுத்திருந்தா. அப்படியா? ஆமா ஆமா, நம்ம ஊத்தி குடிங்க. ஆ சரிக்கா. அவட்ட வேற ஒண்ணும் பேசாண்டானே. ஸ்கூட்டி ஞாபகம் வராம பாத்துக்க. ஆ சரிக்கா. உங்க உடம்பு ரொம்ப சுட்டு கிடக்கும்ல, நீங்க படுங்க. ஆமா கொஞ்சம் படுக்கேன். அவைய மைனி எதுவும் வந்தாவனா எழுப்புங்கன்னு. ஆ சரிக்கா. எப்பா என்ன கஷ்டமா இருக்கு. போய் கொஞ்சம் படுப்போம்.
இப்படி ஆயிட்டு.
சின்ன பொண்ணு.
ஆமா உமா.
என்ன சின்ன பொண்ணு, நீ ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கா? இந்தா ஜூஸ் குடி.
ஒண்ணு வேண்டாம் உமா, என்னை சும்மா விடு.
குடி. ராணி அக்கா தான் தர சொன்னாவ. நீ இப்ப அழுதுட்டு இருக்கனால மட்டும் எல்லாம் சரியாயிருமா? நடந்தது நடந்து முடிஞ்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்னு பார்க்க வேண்டியதுதான்.
அதுவும் சரிதான், மனசு கேட்க மாட்டேக்க. சரி ஊத்து சொத்தால.
ஆ, அப்படி சொல்லு. எப்பா, என்னடி திடீர்னு இப்படி காய்ச்சல் வந்து? இவியலுக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம்.
ஆ சொல்லு ராணி, காய்ச்சல் எப்படி இருக்குது?
காய்ச்சல் எப்படி இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போன கொஞ்சம் பாத்துக்கிட்டே இருக்குவா. உங்களுக்கு நான் மட்டும் உங்க பாட்டுக்கு படுத்து கிடப்பே, உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தருவேன் பாப்பேன். ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாலும் கூட்டிட்டு போவேன் ஆட்டோல ஏத்தி. என்னெல்லாம் பண்ணினாலும் ஒரு மனசாட்சி இல்ல.
என்னதான் உனக்கு இந்த காய்ச்சல் அடிச்சாலும் வாய் குறைய மாட்டேக்க. வேலை நடந்துட்டு இருக்கோம்ல, எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வர முடியும். நானும் இன்னும் காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடாம தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ நான் சும்மா இருக்க மாதிரி இவ மட்டும்தான் எல்லா சுமையும் தூக்கி வச்சிருக்க மாதிரி பேசுவா. ஒரு மணி நேரத்துல வார வண்டியை கூட்டிட்டு போவதுக்குன்னு அது வேற படுத்துக்க. சாட்டியா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சந்தியா ரசம் வச்சிருந்தா அதை ஊத்தி சாப்பிட்டேன். பிள்ளைதான் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு போனா மாதிரி சின்ன பொண்ணு வந்தா மாதிரி அவதான் எனக்கு மாத்திரையில எடுத்திருந்தா. இப்ப பிரச்சனை அது கிடையாதுங்க. சின்ன பொண்ணுக்கு ஸ்கூட்டி இருக்கும்ல, அது ரொம்ப டேமேஜ் ஆகி உடஞ்சிட்டு பத்துடுங்க.
ஐயே உடஞ்சிட்டா? என்ன நீ ஸ்கூட்டியை கொண்டு எதுவும் வண்டி மேல முட்டிட்டாலோ? அவ எப்படி இருக்கா இப்போ? பரவாயில்லையா?
ஏங்க முழு கதையும் கேளுங்க. ஸ்கூட்டிய பைக்ல சாவிய வச்சுக்கிட்டு இங்க நிப்பாட்டிருக்கா. வீட்டு முன்னாடி இருந்ததை பார்த்து வசந்தி அதை எடுத்து ஓட்டுவோன்னு ஓட்டி ஒரு மரத்துல கொண்டு இடிச்சு அப்படி விழுந்து கிடந்து ஸ்கூட்டி.
ஐயே இவளுக்கு ஏன்? அவளுக்கு ஒண்ணும் ஆயிருக்காத?
ஆமாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவளை பத்தி தான் ஊர்லயே எல்லாருக்கும் தெரியுமே, பயங்கரமான ஆள்ல, அப்படியே குதிச்சுட்டு ஆடிருப்பா.
ஆமா, அதுல வேற சின்ன பொண்ணு எதுவும் சொல்லிருவான்ட்டு அப்படியே வாங்கி கிடந்த மாதிரி கடந்துக்கிட்டு அவ வண்டி எடுத்துட்டு வந்தோன்னு அழகா எந்திரிச்சு ஓடினாலாங்க உமா சொல்லியா.
சரி அவ என்ன நீ போவட்டு, முருகேசன் தான் பாவம்.
ஆமா, இவளை கட்டிட்டு அந்த மனுஷன் படியே பாடு. ஐயோ பாவம் தான். சின்ன பொண்ணுக்கு ஸ்கூட்டி தான் இப்ப சரி பண்ணதுக்காண்டி தான் உங்களுக்கு போன் அடிச்சேன். ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமா?
வர்க்கீஸ்ட சொல்ல வேண்டியது என்ன? எனக்கே நீ யாரும் கிடையாது. ஸ்கூட்டி வந்து நேர்ல பார்த்தாதான் என்னென்ன எப்படின்னு சொல்ல முடியும். நான் வீட்டுக்கு வருவோம்ல, அப்ப பாக்கேன். பார்த்துட்டு மாதிரி வர்க்கீஸ்ட சொல்லுவோம்.
ஏங்க அவன்கிட்ட சொன்னா அவன் ஏதாவது சொல்லிருவான்ட்டு சின்ன பொண்ணு பயப்படியா? அதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். நீங்க ஒண்ணு போன வைங்க. இவர் ஒண்ணு எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலையை கட்டிட்டு அழுவாரு. ஏதாவது ஒண்ணுக்கு உதவுனா நாளைக்கு அந்த பிள்ளைங்க நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு வரும். இப்படியே வேலை வேலைன்னு பாத்துட்டு இருந்த மாதிரி வேற ஆள் வேலை எல்லாம் கவனிக்கவே வேண்டாம் போலமா. வீட்டுல உள்ளதே கவனிக்க மாட்டேக்காரு. இவர்ட்ட போய் சொன்ன பத்தியா? ஏடி ஒல்ல அழு இல்லனா குடி. அழுது அழுது குடிச்சிட்டு இருக்கா.
ஏ உமா, அழுவே வருவே குடிக்கணும் பழம் இருக்கு உமா, என்ன செய்ய?
எல்லாம் உனக்கு இருக்கும்ல, சரி பண்ணிடலாம்.
சின்ன பொண்ணு
ஐயோ கண்ணீர் வேற வந்துட்டு இருக்க.
வாங்க வாங்க.
வாங்க மைனியா, உட்காருங்க. ராணியக்கா, இந்த மைனி வந்துட்டாவ. எது? அல்பினா எப்படி நல்லா இருக்கிறியா? ரொம்ப நாள் ஆச்சு ஒண்ணு பார்த்து நல்லா இழைச்சு போயிட்டான் பிள்ளை. பொண்டாட்டி வீட்டுல இல்லாத கவலையில எப்படி இருக்கிறியமாக்கா?
ஒழுங்கா சாப்பிட்டதே கிடையாது சின்ன பொண்ணு. அவ இருந்தாயாவது ஏதாவது திம்பாமத்துக்க. இப்பமெல்லாம் ஒரே ஓட்டமும் சாட்டமா தான் இருக்கு.
வேலை இருக்குதே, அதனால ஓடிடுவேன். உன் பொண்டாட்டி இருந்தா சாப்பிடாம அனுப்புவாளால, அம்மைட்ட மட்டும் டிமிக்கி கொடுக்குது. அப்படி இல்ல இல்ல. ஆமா வெளியே நிக்குவல அந்த ஸ்கூட்டி உங்களுக்கு தானே? உங்க ஸ்கூட்டி மாதிரி இருக்குது. ஐயோ நீ ஏமாக்கா அதை நீ ஞாபகப்படுத்தியா?
இவ்வளவு நேரம் அதை நினைச்சு அழுதுட்டு தான் இருந்தா. வாங்க வாங்க. ஏட்டில்களா வீட்டுக்கு வந்திருக்கையில இப்படி நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும். உட்காரே சொல்லலையோ? ஏமா உட்காருங்க.
ஆ சரிக்கா, நல்லா இருக்கிறீல?
ஆ இருக்கம்மா, காய்ச்சல் பத்துக்க. அதான் எனக்கு ஹோட்டலும் போக முடியாம வீட்டுல கிடக்கேன். என்னைய பார்க்க தான் சின்ன பொண்ணு வந்தா.
ஆ ஆ சொன்னால.
உட்காருங்கம்மா.
ஆ ஆட்டுக்க.
உமா, அதுல மீதி ஜூஸ் இருந்துச்சா? ஆ இருந்துச்சுக்கா, ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன். அங்க கண்ணாடி கிளாஸ் இருக்கு பாத்துக்க, ரெண்டு கப்ல ஊத்திட்டு வாயா. ஆ சரிக்கா, போ ஊத்திட்டு வா.
இது சொல்லுங்க, எப்படி உடைஞ்சிச்சு? என்ன மக்கா நீ கதை கேக்கா? உங்க பக்கத்துல இந்த வசந்தின்னு சொல்லிட்டு ஒண்ணு உண்டு தெரியுமா? எங்க கூட இன்னொருத்த போய் சுத்துவாவல்ல. ஆமா, அவதான் கொண்டு மரத்து மேல இடிச்சு வண்டியை நெளிச்சு வச்சுட்டாமக்கா. ஐயோ, காரணம் கொடூரமெல்லாம் இருக்குவே. மாமனுக்கு தெரியுமா?
தெரிஞ்சா சத்தம் போடுவானே.
அதான் மைனியா, இது எல்லாம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இப்ப நடந்துட்டு.
கொஞ்சம் பார்த்தாலே தெரியுமா, நல்லா அழுதுட்டு இருந்திருக்கா.
ஆமா ஏதே, எனக்கு ஒரு கடை தெரியுதே, நம்ம அங்க கொண்டு கொடுப்போமா? எது மக்கா, ஆக்கர் கடையா? இல்லதே, வண்டி சரி பண்ணி இடம் தான், சூப்பரா சரி பண்ணி தந்துருவோம் வந்துடுங்க.
இப்படி வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கதெல்லாம் சரி பண்ணிடுவாங்களாமா?
ஆ இதெல்லாம் தூரம் மாத்திட்டு வேற புதுசு போட்டுருவோம் வந்துடுங்க.
அப்ப கொண்டு போமாக்கா.
ஆமா ஏட்டி வர்க்கீஸ்ட வேற ஏதாவது சொல்லிக்க.
அப்படிதாங்க பண்ணணும். ஆல்பினு, எனக்கு இதை ஹெல்ப் மட்டும் பண்ணி தந்துரு ஆல்பினு, கோடான கோடி புண்ணியமா போயிரும் உனக்கு. ஆ சரி தே, நான் பண்ணி தரேன். போன் பண்ணி அவனை வந்து எடுத்துட்டு போக சொல்லி ஒரு குட்டியானையில. ஆ சரி மக்கா, நான் வீட்டை வேற ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுவேன்.
அவன்கிட்ட வேற பைக் இருக்கும்ல?
ஆ இருக்குது, இந்த யூனிகான் வச்சிருக்காவ.
அப்போ பரவாயில்ல, எங்க போன அதுல போய்க்கலாம்ல.
மைனி அதெல்லாம் இருக்கும் தான் மைனியா, யாரும் எடுக்கவே கிடையாது தெரியுமா? எப்பவும் இந்த ஸ்கூட்டிலே தான் அலைவாரு.
ராணியக்கா கொண்டு வந்துட்டேன், கொடுக்கட்டா? ஆ குடுமா. இந்த கிளாஸ்ல தானே ஊத்த சொன்னீங்க? ஆமா ஆமா இதான். ஆட்டுக்க இந்தாங்க, ஜூஸ் எடுத்துக்கிடுங்க.
ஐயோ பரவாயில்ல, இருக்கட்டு.
குடி தம்பி, இந்தாங்கக்கா.
ஆ நன்றிமா.
ஆ தம்பி என்ன?
தேங்க்யூக்கா.
ஆ இருக்கட்டுமா. ஏக்க வீட்ல மொவன் உறங்கிட்டு இருக்கான், முழிச்சிருவாங்க. நான் போயிட்டு வரேன்னு முழிச்சு அழுவாம்ல. அப்படியா? சரி அப்ப போயிட்டு வா. ஏக்கா வீடு போயிட்டு வரேன்.
எம்மா உனக்கும்ல கார்டு தரணும்னு நினைச்சேன், வீட்டுக்கு கொண்டு வரட்டாப்பா?
ஐயோ நீங்க கஷ்டம்லாம் படாண்டா, அக்காட்ட குடுங்க போதும்.
இரு இரு, அப்பம்னா உனக்கு தந்துறேன்.
ஆ தாங்க.
ஆல்பி நின்னா குடு.
ஆ கொண்டாங்கம்மா.
இந்த ஜூஸை கொடுத்துட்டு காடை கொடு.
இந்தாங்க.
இவ்வளவு சம்பிரதாயம்லாம் ஒண்ணு வேண்டாம், சும்மா தாமக்கா.
பெரியவே சொல்லியதை கேட்கணும்ல, மரியாதையோட கொடுக்கணும் எதுனாலும். இந்தாங்க, உங்களுக்கு தான் என் சைடுல இருந்து ஃபர்ஸ்ட் கார்டு கொடுக்கேன். கண்டிப்பா அண்ணன் எல்லாம் கூட்டிட்டு பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்துடணும்னு.
ஆ சரிம்மா.
அன்னைக்கு பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு லீவ் போடுங்க, ஒண்ணும் அப்படி ஸ்கூலுக்கு போகணும்லாம் கிடையாது.
ஆ சரி சரி.
இந்தாங்க.
ஆ நேமிங் செரிமனி சூப்பரா இருக்கு பத்துக்க கார்டு.
அப்படியா, thank you.
சரி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேங்க, பையன் முழிச்சிருவான்.
ஆ சரிம்மா, கண்டிப்பா வந்துருங்கண்ணே. குடும்பமா எல்லாரும் வந்துருங்க, பிள்ளையும் கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிக்கா.
உங்க வீட்டுக்காரர்கிட்ட எதுவும் சொல்லணுமா?
இல்ல இல்ல வேண்டாம், வீடு வேலைக்கு போயிட்டாவ, நான் சொல்லிக்கிட்டேன் போதும். கார்டு தந்திருக்கிறீல்ல, அதை காமிச்சுக்கிடலாம்.
ஆ சரிம்மா சரி.
சின்ன பொண்ணு ராணி அக்கா போயிட்டாரே. ஆ சரிம்மா போ.
எல்லாம் உட்கார்ந்து ஜூஸ குடி.
நீங்களும் இருங்கம்மா. ராணி நீ வேற உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருந்தா.
ஆமாக்கா உட்காரேன்.
ஏமா ஜூஸ கொண்டாங்க.
இன்னா குடி.
இந்த சேர் எடுத்துட்டு வரேன்னு.
ஏக்க நான் போவோம்ல, நீங்க ஏன் அலைஞ்சிட்டு கிடக்குறிய?
ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனியா சின்ன பொண்ணு?
மைனி நீங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் கூட்டிட்டு போனுட்டு இருந்தேன், ஸ்கூட்டி இப்படி ஆயிட்ட. இனி ஸ்கூட்டியை தான் கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்க்கணும், அப்படி இருக்கு நிலைமை. ஆமா மக்கா பாரு, இது எப்படியாவது எனக்கு சரி பண்ணி மட்டும் கொடுத்துருமா. போன் பண்ணி அந்த ஆளை கொஞ்சம் கூப்பிட்டு வந்து எடுத்துட்டு போவல்ல. சீக்கிரம்
இரு, ஜூஸை குடிச்சிட்டு கேப்பான்.
சீக்கிரம் குடியில கையிலே வச்சிட்டு இருக்கா. ஆ குடிக்க.
மைனியா சேலை சூப்பரா இருக்குவே.
அப்படியே சின்ன பொண்ணு பழசு பத்துக்க, கல்யாணமான புதுசுல உள்ளது. அன்னைக்கு தான் பீரோல இருக்க சேலை எல்லாத்தையும் மடிச்சு வைப்போன்ட்டு வச்சேனா, அந்தால இது கண்ணுல மாட்டிச்சந்தால எடுத்து கட்டிட்டு வந்தேன்.
அப்படியே எங்க அண்ணன் பார்த்தாப்ல?
அவியதான் காலையில போறவிய ராத்திரி தினமா வருவாவ, இன்னும் பாக்கல பத்துக்க. பார்த்தா மட்டும் என்ன சொல்ல போறாரு? ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு.
தள்ளி சின்ன பண்ணே உட்காருவோம்.
ஆ போடுங்க அக்கா.
இன்னா இது அதுல போட்டுக்க.
இருந்துட்டு எங்க நீங்க இதுல இருங்க.
மரி சிந்து போய் பாத்தியமாக்கா?
அடிக்கடி எப்பமாவது போவேன். நேத்து ராத்திரி போனேன், அப்பதான் இதை கொடுத்து விட்டு அந்த வாங்கிட்டு வந்தேன் வீட்டுக்கு.
தங்கியதெல்லாம் கிடையாது.
ஆபீஸ் இருக்கும்ல, அங்க இருந்து போனா கொஞ்சம் தூரம் மாதிரி கிளம்பி எடுத்து போவதுக்கும் கஷ்டம். அதனால வீட்டுக்கு வந்துருவேன் எப்பவும்.
அப்படியா? இனி எப்ப கூட்டிட்டு வர போறா?
இனி பேர் வச்சுட்டு அதெல்லாம் கூட்டிட்டு வந்துட வேண்டியதுதான்.
பிள்ளை நல்லா இருக்குவா?
நானும் அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி மக்கா உட்காரியலா?
கொஞ்சம் கொஞ்சம் உட்காருவா, 6 மாசம் ஆயிட்டல.
ஆமா பத்தியா, கிடுகிடுன்னு தான் நாளெல்லாம் போகுது.
எனக்கும் வீட்டுல ஆளே இல்லாத மாதிரி இருக்கு. அவ வந்தாதான் இனி எல்லாம் நல்லா இருக்கும். ஒத்தையில இருக்க மாதிரி இருக்குது.
மைனி இப்ப வேலைக்கு போலியோ?
போயிட்டு தான் இருக்கேன் சின்ன பொண்ணு. 4 மணிக்கெல்லாம் வந்துருவோம்ல. அதுக்கு பிறகுதான் ஒரு மாதிரி இருக்கும் பாத்துக்க. வேலையில இருக்கும்போது ஒண்ணும் தெரியாது.
ஆ ஆ
சரி இத குடிங்க.
எது என்னங்க தே?
எனக்கா மொத தர சின்ன பண்ணு குடு.
இதுல என்னக்க இருக்கு, வாங்கிடுங்க.
ஆமா அண்ணாங்க, கண்டிப்பா பிள்ளையில அந்த அண்ணன் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடணும்னு.
ஆ சரி மக்கா வந்துருவோம். கார்டு ஃபுல்லா இங்கிலீஷ்ல அடிச்சிருக்கிறியே.
ஆமாமா, இங்கிலீஷ்ல தான் அடிச்சிருக்குது. எல்லாம் சிந்துக்கு அப்பா தான் இதெல்லாம் பண்ணிருக்காவ, நம்மளுக்கு ஒண்ணும் தெரியாது. அடிச்சு கொண்டு தந்தாவா குடுக்கேன்.
அப்படியே மக்கா சரி சரி.
ஏமா இன்னொரு காட்டாங்க, அத்தையை கொடுத்துருவோம்.
என்ன குடு.
எத்தை என்னங்க?
எனக்கெல்லாம் தரணும்னு அவசியமாடே. ஒரு கார்டு எனக்கு தந்து வீணாக்கியா? நீ கூப்பிடாட்டா கூட நான் வந்துருவேன்.
இந்தாங்க வச்சுக்கிடுங்க, பத்திரமா வச்சு உங்க மருமக வளர்ந்ததுக்கு அப்புறம் காணிங்க. இங்க பத்தியா உன் பேர் வைக்க விழாவுக்கு நான் வந்திருக்கேன்ட்டு.
ஆமா, இது நல்ல ஐடியாவா இருக்குவே. படிச்சு பாப்பா என்ன எழுதி இருக்குன்னு. Mr and Mrs Albin Sindhu cordially invite you to the naming ceremony of their daughter. Star மஹால்ல வச்சா?
எது அந்த தளவாய்புரத்துல இருக்கல அதாம்மா?
ஆமா ஆமா, அதுதாங்க.
நல்ல பெரிய மண்டபம்ல.
ஆமா, சிந்து வீட்டுலதான் நல்லா பெருசா பண்ணணும்னு நினைக்காவ. பியாத்திக்கு வேலையில என்னெல்லாம் முடியுமோ எல்லாம் செய்யணும்னு நினைக்காவ.
பரவாயில்ல, இவனுக்கு அப்படி ஒரு மாமனார் கிடைச்சது கொடுத்து வச்சதுதான்.
ஆமா ஆமா,
என்ன மைனியா? ஆமா, ஒரு சைடோடி இழுக்குவு.
உனக்கு தெரியாதது ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு. இதுக்கு மேல சொல்லதுக்கும் ஒண்ணு இல்ல.
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. என்னவும் பண்ணிட்டு போட்டு நீங்க சும்மா இருங்க, நல்லது தானே.
என்ன நல்லது? அவிய மொவளுக்கு பண்ணிட்டு பண்ணது தப்புன்னு சொல்லல. அதுக்கிட்டு ஊர்பட்ட பாசத்தையும் செல்லத்தையும் கொடுத்தா அவளுக்கு எங்க அப்பா இருக்காவா எல்லாம் வீட்டு இருந்து வாங்கிடலான்ட்டு ஒரு இது. இவனை மதிக்கவே மாட்டேக்கா.
ஏமா என்னவோ மதிக்காம எப்ப இருந்தா சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதுங்க.
நீ சும்மா இருமக்கா. பாரு சின்ன பொண்ணு, ஏதாவது ஒண்ணு இல்லன்னு வை, உடனே நான் எங்க அப்பாட்ட போய் கேட்க போறேன். எங்க அப்பா செய்வவ எல்லாத்துக்கும் இப்படி சொன்ன மாதிரி இவனுக்கு எங்க மதிப்பு இருக்கு? மாப்பிள்ளை என்ன சொல்லேன்னா அதை கேட்கணும். அப்பா செய்யறது செய்யட்டு, செய்யக்கூடாதுன்னு சொல்லல. ஆனால் இவன் இப்ப வாங்கண்டா பிறகு பண்ணுவோம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னா அதையும் கேட்கணும்ல.
ஏத்தே எங்க அம்மா இப்படிதான் ஏதாவது சொல்லுவாவ, கண்டுக்கிடாதுங்க.
மைனியோ விடுங்க மைனியோ. எவ்வளவு வீட்டு வேலை என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது, இது ஒரு பிரச்சனை நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. சிந்துவ மாதிரி ஒரு நல்ல பிள்ளை கிடைச்சதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
அவ ரொம்ப நல்ல பிள்ளைதாம்மா, நான் இல்லைன்னு சொல்லியே இல்ல. நம்ம வீட்டுக்கு அவ கிடைச்சது, அவ இவ்வளவு தாங்கி பொறுத்துட்டு இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் நான் ஒரு நாள் குறை சொல்ல மாட்டேன். ஆனா அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது பாத்துக்க.
சரி விடுங்கக்கா, புருஷன் பொண்டாட்டியும் சந்தோஷமா வாழ்ந்தா போதும். நீ சந்தோஷமா தானே இருக்க? அவ ஒண்ணும் பிரச்சனை எல்லாம் பண்ணல.
ஒண்ணுமே கிடையாது, இவியதான் ஏதாவது சொல்லிட்டு இருக்காவ.
அப்ப விடுங்கக்கா.
ஆ சரிம்மா.
ஏத்தே, நான் உங்களுக்கு போன் பண்ணி கூப்பிடேன், வண்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்து எடுத்துட்டு போயிருவா.
ஆ சரிம்மா சொல்லு.
போன் எடுத்துக்கிட்டேன்.
ஹலோ சொல்லுப்பா.
ஆ என்ன, நான் அந்த வேதராஜவியும் மொபைல் பேசுறேன், ஆல்வின்.
ஆ தெரியும், உன் நம்பர் தான் என்கிட்ட இருக்கும்ல, என்ன சொல்லு.
என்ன ஒரு ஸ்கூட்டி இங்க ரொம்ப டேமேஜான நிலையில இருக்கு பத்திடுங்க. கொஞ்சம் மரத்துல எல்லாம் முட்டி நெளிஞ்சு பிசங்கி இருக்கு, கொஞ்சம் நம்ம சரி பண்ணிடலாமா?
இவன் சொல்லியதை பார்த்தாதான் கஷ்டமா இருக்கு.
நீ சொல்லியதை பார்த்தா எப்படின்னு எனக்கு இன்னும் சரியா பிடிபடலையே, நேர்ல பார்த்தாதான் தெரியும். கொண்டு வந்துரு.
நம்மளுக்கு இப்ப கொண்டு வர முடியாதுனே, நீங்க ஏதாவது குட்டியான வச்சு ஏத்தி எடுத்துட்டு போறீங்களா? அதுக்கும் சேர்த்துனா ரூபா தந்துரி.
அப்படியா? சரி தம்பி, ஒரு மணி நேரம் ஆகும் பாத்துக்க.
ஆ சரிண்ணே பரவாயில்ல, உங்க போனுக்கு லொகேஷன் மட்டும் அனுப்பி விட்டுறேன். இதே நம்பர் வாட்ஸ்அப்ல இருக்குங்களா?
ஆ இருக்குப்பா, அனுப்பி விடு, நான் பாத்து எடுத்துக்கிட்டேன்.
ஆ சரிண்ணே, கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்கண்ணே. எங்க அத்தைக்குள்ள இதுதான் புது ஸ்கூட்டி மாதிரி பளபளன்னு ஆக்கிருங்க.
ஆ பாத்துக்கலாம்ப்பா, வச்சிரட்டா?
ஆ ஆட்டுனே.
என்னமாக்கா சொன்னவ?
ஆ எல்லாம் புதுசா மாத்தி தந்துருவோம் தே, கவலைப்படாதுங்க. ஒரு மணி நேரத்துல குட்டியானங்க வரோம், நான் லொகேஷன் அனுப்பி விட்டுறேன்.
ஆ சரிம்மாக்கா, நான் 2 நாள் வீட்டை ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டேன்.
ஆ சரி தே. ஏமா அப்ப கிளம்புவோமா?
இங்க இந்த பக்கத்துல கொடுக்கணும்ல வசந்தி.
அவியலுக்குலாம் ஒண்ணும் கொடுக்காண்டாம்.
ஏடி உங்க பிரச்சனையும் உங்களோட வைங்க. இன்னைக்கு இப்படி சண்டை போடுவிய, நாளைக்கு சேர்ந்துருவிய. மாதிரி நான் கொடுக்கலன்னு வரோம். அவளை ஒத்தைக்கு எப்படி விட்டுட்டு வர முடியும் நீங்க? நான் தாரேன், கொடுத்துறோம். வீட்டுல இல்லல.
ஏன்டெல்லாம் ஒண்ணும் தராதுங்க, ராணியை கட்ட கொடுங்க.
ஏக்கா ஏன்ட்ட தாங்க.
ஆ சரிம்மா. மாதிரி லட்சுமி வீட்டுக்கு கொடுக்கணும்ல.
அவளும் வீட்ல இருக்க மாட்டாள, மாடு பத்திட்டு கிடப்பா.
சியாத்த போய் வீட்டே கொடுத்துருவோமா? 2 கார்டு எடுங்க.
ஆ சரிம்மாக்கா. 1 2 என்ன?
ஏத்தே இதை கொடுத்துருங்க. என்ன நாங்க இப்படி வந்தோம், நீங்க இல்லைன்னு சொல்லி கொடுங்க.
ஆட்டுமக்கா, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாவத்தா.
ஆ எம்மா வாங்க போவோம்.
சரி ராணி, போயிட்டு வரோம். மறக்காம கண்டிப்பா வந்துடணும்.
ஆட்டுக்க வந்துருவோம்.
சின்ன பொண்ணு போயிட்டு வரணுமா, கவலைப்படாம இரு, எல்லாம் சரியாயிரும்.
ஆ சரி மைனியா.
எத்தே பாய். நடந்துதானே வீட்டுக்கு போனோம்.
போலாங்க, நீ வேற சும்மா இரு. அதை போட்டு நீ அவப்படுத்தியா? ஸ்கூட்டில எங்கனாலும் சர்ரு புருன்னு அலைவேன். இனி என்ன செய்ய போறேன்னு தெரியல. சிரிக்காதெல்லாம் ஒழுங்கா சரி பண்ணி தந்துரு, இல்லைன்னா வரமாட்டோம் பிள்ளைக்கு போய் வைக்கிறதுக்கு.
அப்ப ஸ்கூட்டி சரி பண்ணா ஸ்கூட்டிலே 5 பேர் வந்துருவீங்க அப்படிதானே?
5 பேர் என்ன 10 பேர் கூட நாங்க இந்த ஸ்கூட்டில வருவோம்.
நாளைக்கு போய் வைக்க, நாளைக்குள்ள எப்படி ரெடி ஆகும்? 2 நாள் சொல்லியிருக்கீங்களா? ஒழுங்கா பஸ்ல வந்துருங்க.
வந்துருவோம், அவ ஏதாவது சும்மா சொல்லிட்டு கிடப்பா.
ஆ சரி தெரியும், வீட்டுல நான் சும்மா விளையாண்டுட்டு இருக்கேன்.
ஆட்டு ஆட்டுமக்கா.